சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளி.
என்னங்க இங்க கொஞ்சம் திரும்பி பாருங்க.
வனிதா, உண்மையாவே இந்த புடவை உனக்கு ரொம்ப அழகா இருக்கு.
<laughs> தேங்க்ஸ்ங்க.
சரி, நீ மட்டும் ரெடியாகி வந்திருக்க, பிள்ளைய இன்னும் குளிச்சு கிளப்பலையா?
அவ அப்பவே குளிச்சிட்டாளே.
சரி, நீ மட்டும் புது துணி போட்டிருக்கா, வந்து காட்டியா? பிள்ளைக்கு எடுத்த துணி எங்க? பிள்ளைக்கு போட்டு விட்டியா இல்லையா?
அவளுக்கு நான் எங்க துணி எடுத்தேன்?
பிள்ளைக்கு துணி எடுக்காம நீ என்ன செஞ்சுட்டு இருந்தா? உனக்கு மட்டும் எடுக்க தான் கடைக்கு போனியோ நேத்து?
நான் அழகா ரெடி ஆகி வந்திருக்கேன், என்ன டென்ஷன் பண்ணாதியே.
ஏம்மா, உன்னை இப்ப என்ன டென்ஷன் பண்ணேன்? பிள்ளைக்கு துணி எடுக்கலன்னு சொல்லியா?
நீங்க கொடுத்த 3000 ரூபாயில அதை தான் எடுக்க முடியும். என்ன
3000 ரூபா உனக்கு போதாதா? சரி, எனக்கும் எடுத்தாதான் உனக்கும் பிள்ளைக்கும் எடுக்கிறதுக்கு கம்மியா இருக்கும்னு நினைச்சு எனக்கு துணி வேண்டான்னு சொல்லிட்டேன். நீயும் பிள்ளையும் மட்டும் எடுத்துட்டு வாங்க போதும்னு சொல்லிட்டேன். அப்பயும் எடுக்காம தான் வந்திருக்க பிள்ளைக்கு.
ஆமா, அந்த கடையிலே இந்த ஒரு புடவை தான் அழகா இருந்து எனக்கு இதான் ரொம்ப பிடிச்சிருந்து. விலை கேட்டா 2800 ரூபான்னு சொன்னாவ. 200 ரூபாய்க்கு பிள்ளைக்கு என்ன துணி கிடைக்கும்? அதனால போய் நல்லா சிக்கன் ரைஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்தேன்.
ஏட்டி, உனக்கு 2000 ரூபாய்க்கு புடவை எடுத்துட்டு பிள்ளைக்கு ஒரு 1000 ரூபாயில ஒரு கவுனாவது எடுத்திருக்கலாம்ல. எல்லா பிள்ளைகளும் புது துணியில அலையும் போது நம்ம புள்ள மட்டும் ஏக்கத்தோட பாத்துட்டு இருக்கும்ல.
அதெல்லாம் ஒன்றும் பார்க்காது. ஆல்ரெடி எடுத்த ட்ரெஸ்ஸே 2-3 போடாமல் கிடக்கா, அதை ஒன்று எடுத்து போட வச்சிருவேன்.
சீ, நீ எல்லாம் என்ன ஜென்மமோ தெரியலப்பா.
அதெல்லாம் நல்ல ஜென்மம் தான்.
இவளெல்லாம் என்ன செய்யனே தெரியல.
பரமேசு, இன்னைக்கு நான் கண்டிப்பாக வேலைக்கு போய் தான் ஆகணுமா?
<laughs> என்னங்க நீங்கள் தான் வேலை இருக்குன்னு சொல்றிய, அப்புறம் நீங்களே போகவான்னு கேட்கிய?
இல்லை, இன்னைக்கு வேற சாரியில் அழகா இருக்கியா, உன்னை விட்டுட்டு போகவே எனக்கு மனசு வர மாட்டேக்கு.
ஐயே, ஒழுங்கா வேலைக்கு போங்க.
இல்லை, அது வந்து நான் வேணா போயிட்டு ஒரு ஆஃப் டே பர்மிஷன் போட்டு வந்துடட்டா?
நீங்கள் ஒன்றும் பர்மிஷன் போட்டு வராண்டாம். நீங்கள் வர வரைக்கும் நான் இதே புடவையில தான் இருப்பேன், சரியா? நீங்கள் தான் புது துணியை போட்டுட்டு போங்கன்னா கேட்க மாட்டேங்கிய.
இல்லைம்மா, வீட்டில் இருக்க மாதிரி இருந்தால் பரவாயில்ல. வெளியே எங்கேயாவது கோயில் குளம்னு ஒன்று கூட்டிகிட்டு போனாலும் பரவாயில்ல, புது துணி போட்டுக்கிடலாம். நானே வேலைக்கு தானே போகிறேன், பரவாயில்ல. ஏன் பரமேசு, எல்லாரும் இன்னைக்கு வெளியே ஊர் சுற்றி பார்க்க போவாவ, கோயிலுக்கெல்லாம் போவாவ. இன்னைக்கு கூட நான் வேலைக்கு போகிறேன், உன்னை எங்கேயும் சுற்றி காட்டலையேன்னு உனக்கு வருத்தமாக இருக்காமா?
அதெல்லாம் ஒரு வருத்தமும் இல்லைங்க. உங்களுக்கு வேலை இல்லைன்னா நீங்கள் என்ன சுற்றி காட்ட கூட்டிகிட்டு போவீங்கன்னு எனக்கு தெரியும். வேலை இருக்குல்ல, என்ன பண்ணுறது? நீங்கள் போயிட்டு வாங்க. நீங்கள் தான் எப்பயும் வேலை முடிச்சு 6 மணிக்கு வந்துடுவீல்ல? நம்ம நம்ம ஊர் கோயிலுக்கே போயிட்டு வருவோம்.
உன்னை மாதிரி புரிஞ்சுக்கிற ஒய்ஃபெல்லாம் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
<laughs> சார் சார் போதும் போதும், கிளம்புங்க.
நான் சும்மா விளையாட்டுக்கு சொல்லலம்மா, உண்மையை தான் சொல்லியேன்.
சரி சரி சார், கிளம்புங்க.
போகின்றேன் என நீ பல நூறு முறைகள் விடை பெற்றும் போகாமல் இருப்பாய். சரியென்று சரியென்று உன்னை போகச் சொல்லி கதவோரம் நானும் நிற்க சிரிப்பாய்.
ஏடி திவ்யா. ஆ சொல்லுங்க தே. இன்னும் கோலம் போட்டு முடியலையாம்மா?
ம் ஆமா தே, ராத்திரிக்கு போடலான்னு பார்த்தேனா அதுக்குள்ளே தூங்கிட்டேன். அதான் முழிச்சு காலையில எந்திரிச்சு போட்டுட்டு இருக்கேன் தே. இவ்வளோ பெரிய கோலத்தை நீ ஒத்தைக்காம போடுற? ம் ஆமா தே, நான் தான் கோலம் போட்டேன். கலர் மட்டும் எங்கள் அக்கா கொடுத்தா. அக்காவா? எந்த அக்காம்மா கலர் கொடுத்தா? எங்கள் லித்தியா அக்கா தே. லித்தியானா யாருட்டி? ஏக்கா உங்களுக்கு லித்தியா தெரியாதா? சரசக்கா இருக்காவளா, அவிய தங்கச்சி மாவா? அட ஆமா, அந்த சித்திர செல்வி இருக்காவளே, அவிய மவளா? ஆ அவியலே தான். அவிய வீடு மேக்காலெல்லாம் இருக்கு. இங்கே வந்து இவ்வளோ நேரம் உனக்கா உதவி செஞ்சா? ஆமா தே, அவங்க வீட்டில் நைட்டே கோலம் போட்டு முடிச்சிட்டாலாம். நான் காலையில் எந்திரிச்சு போட்டுட்டு இருந்தேனா, இன்னும் கோயிலுக்கு கிளம்பலையா நீன்னு கேட்டா, இல்லை இது போட்டுட்டு தான் கிளம்ப போகணும்னு சொன்னேன்னா, சரின்னு இவ்வளோ நேரம் எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருந்தா. இப்போ தான் தண்ணி குடிச்சிட்டு வரேன்னு வீட்டுக்குள்ளே போனா. சரி மக்கா, நேரம் ஆயிட்டு பாரு, நீயும் சீக்கிரம் கோலத்தை முடிச்சிட்டு போய் குளிச்சுட்டு கிளம்பு என்னம்மா? நல்ல நாள் பார்த்துக்கிட்டியா? நேரத்தோட குளிச்சு கிளம்பி கோயிலுக்கு போயிட்டு வா என்னம்மா? ஆ சரி தே, தம்பி குளிச்சுட்டு இருந்தான், அதுக்குள்ளே நானும் இதை முடிச்சுட்டு போய் கிளம்பணும் தே. சரசக்கா எங்கேயோ சொந்த ஊர் வரைக்கும் போகணும்னு சொன்னாவே? ம் ஆமா தே, 10 மணிக்கு கெடா வெட்டு. சரிம்மா, அப்போ சீக்கிரம் கிளம்பு, மணி இப்போவே 10 இருக்கும்ல. ம் ஆமா தே, இதை சீக்கிரம் முடிச்சுட்டு நான் போய் கிளம்ப ஆரம்பிச்சிருவேன் தே. ஆ சரிம்மா. ஏட்டி பெரிய பொண்ணு. சொல்லுங்கக்கா. இவ்வளோ பெரிய கோலத்தையும் இந்த பிள்ளை ஒத்தைக்கா போட்டிருக்கோம். ஏக்கா, இவளை பற்றி உங்களுக்கு தெரியாது. நம்ம ஊரில் எப்போ கோலை போட்டி வச்சாலும் மொதல் பரிசு நம்ம சரசக்கா மாவுளுக்கு தான் கிடைக்கும். அட அப்படியா? அட ஆமாக்கா, நீங்கள் எங்கேயாவது நல்ல நாள் லீவுன்னா எங்கேயாவது சுற்றி பார்க்க வெளியே போயிடுறீங்களா, அதனால உங்களுக்கு தெரிய மாட்டேக்கு. இத்தனை வருஷமாக வச்ச கோலை போட்டியில் ஒரு போட்டியில் கூட அவள் தோத்ததே கிடையாது. எல்லா போட்டியிலும் மொதல் பரிசு அவள் தான் அடிப்பா. எத்தே. ஆ சொல்லுடி. நானும் அவியலும் எங்கள் அம்மா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன் தே. உங்கள் அம்மா வீட்டுக்கு போறீங்களா? ஆமா தே, எங்கள் அம்மா ஊரில் இருக்க கோயிலில் இன்னைக்கு விசேஷமாக இருக்கும், அதனால தான் அங்கே போய் பார்த்துட்டு வரலான்னு போகிறோம். ஏன் நம்ம ஊர் கோயிலுக்கு போனால் ஆகாதோ? என்னைக்கு மாத்தே போகிறோம்? மற்ற நாள் போனால் பரவாயில்ல, ஒரு விசேஷ நாள் அதுமா வீட்டில் இல்லாமல் எல்லாரும் அங்கே போயிட்டேன்னா நான் மட்டும் இங்கே தனியாவா இருப்பேன். நீங்களும் வாங்க, போயிட்டு வருவோம். சீ, அந்த வீட்டுக்கெல்லாம் நான் வர முடியாது. வர முடியாதுன்னா ஒத்தையில இங்கேயே கிடங்க. உனக்கு வாய் கொழுப்பு அதிகமாயிட்டு. எல்லாம் கரெக்டாக தான் இருக்கு.
அம்மா,
ஆ சொல்லியா.
நாங்க பெரிய பொண்ணு ஊர் வரைக்கும் போயிட்டு வந்துடுவோம்மா.
என்னையா திடீர்னு?
அந்த ஊர் கோயில்ல இன்னைக்கு விசேஷமா இருக்குமாமா, அத்தை கூப்பிட்டாவ. அதான் எனக்கும் லீவு தானே, ஒரு எட்டு போயிட்டு வருவோமேன்னு கிளம்பிட்டேம்மா.
நல்ல நாள் அதுமா வீட்டில் இல்லாமல் இப்படி ஆளாளுக்கு கிளம்புனா என்ன மக்கா அர்த்தம்?
என்னைக்கு மாமா போறோம்? என்னைக்காவது தான் அவளும் ஆசைப்பட்டு கூப்பிடியா, கூட்டிட்டு போயிட்டு வரேனே.
சரி, போயிட்டு நேரத்தோடி வாங்க.
விசேஷமே ராத்திரி தாம்மா, நாளைக்கு மதியானம் இல்லை சாயங்காலம் போலதான் வருவோம். நீங்க பார்த்து பத்திரமா இருங்க என்னம்மா.
நாளைக்கு தான் வருவீங்களா? ஆமா தே. அத்தை, இன்னைக்கு உங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் சமைச்சு வச்சுட்டேன் தே, நாளைக்கு மட்டும் சமைச்சுக்கிடுங்க. ஆ
மக்களே, அப்பாட்ட வாங்க, ஆச்சி ஊருக்கு போவோம்.
சரி தே, போயிட்டு வரோம்.
போயிட்டு வருமா.
ஆ பார்த்து போயிட்டு வாங்க மக்கா. என்னத்தை போட்டு மயக்கினாலோ தெரியல, அவ சொன்ன சொல்லுக்கெல்லாம் ஆடியான். முதல்ல இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும். சை.
பெரியம்மா.
ஐயா வா, என்ன இந்த பக்கம்?
அம்மா பொங்கல் செஞ்சாவ பெரியம்மா, கொடுத்துட்டு வர சொன்னாவ, வண்டியில இருக்கு.
அப்படியா ஐயா?
நீங்க என்ன பெரியம்மா இந்த ஆள எங்கேயோ போயிட்டு இருக்கிய?
அது ஒன்றும் இல்லையா, உன் அண்ணனும் மைனியும் மைனியோட வீட்டுக்கு போயிருக்காவ. வீட்டிலேயே இருந்து பொழுதே போமண்டக்கு. அதான் சரி ஆட்டுக்கு சத்தோட புள்ள இருக்கு போவோன்ட்டு கிளம்புனையா.
என்ன நம்ம ஆளோட தங்கச்சி எங்க தனியா வரா? அப்ப நம்ம ஆளும் வருவாளோ?
ஏய் விஜய் இருக்கான். ஐயோ கூட வேற அவங்க பெரியம்மா இருக்காவளே.
ஐயே நம்ம ஆளு.
ஐயா.
ஆ சொல்லுங்க பெரியம்மா.
வந்து சாப்பிட்டு போறியா ஐயா?
இல்ல பெரியம்மா வேண்டாம், நான் வரும்போது தான் சாப்பிட்டு வந்தேன். நான் அப்படியே கிளம்பியேன்.
சரியா பார்த்து கவனமா போ.
ஆ சரி பெரியம்மா.
ஏ ஸ்வேதா குட்டி, ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கே. Thank you தே. அக்காலும் தங்கச்சி எங்கே போறிய? கடைக்கு போகிறேன் தே. ஆ சரிம்மா.
எப்ப பாரு ஒன்ன நினைச்சு பச்சை புள்ள போறேன் இழைச்சி.
பாய் பாய், நாளைக்கு பார்க்கலாம். ஸ்வேதா வேற இருக்கா. ஏடி அங்க நின்று என்ன பண்ணியா?
ஹாய் சாரு, நல்லா இருக்கீங்களா?
அவ பேர் ஒன்றும் சாரு கிடையாது.
ஓ சாரிங்க, எனக்கு தெரிஞ்ச சாரு மாதிரியே இருந்தாங்க, அதான் ஹாய் சொல்லிட்டேன்.
பரவாயில்ல நீ.